Friends, Poongatru Thirumbuma upcoming எபிசோடுக்காக இன்ட்ரெஸ்டிங்கான promo ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. promo வோட தேதி 25 to 29 ஆகஸ்ட்னு போட்டிருக்காங்க. promo வில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, குமரன் ஆனந்தி கிட்ட வீராவை கெட்டவங்க நிரூபிக்கிறதுக்காக உங்களுக்கு ஆதாரம் வேணும் அதானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஐடியாவை சொல்லி கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணி ஆனந்தி வந்து அவங்களோட வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுக்கு போய் கோர்ட்டுக்கு போகணுன்னு கூப்பிடும்போது அவங்க அப்பா அம்மா வராமல் நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்கன்னு சொல்லும்போது இப்போ ஆனந்தி வந்து நான் தோற்று போயிடுவேன், நீங்கள் பயப்படுறீங்களாப்பா, உங்கள் பொண்ணை நம்பி நீங்கள் வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி செம மாசாக தான் ஆனந்தி கிளம்புறாங்க. அந்த பக்கத்து வீராவும் அதே மாதிரி கோர்ட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ கோர்ட்டுக்குள்ளார போனதுக்கப்புறம் ஜட்ஜி வந்து எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க. உங்கள் மேலே சுமத்துன எல்லா குத்தத்தையும் நீங்கள் ஒத்துக்கிறீங்க, அதுக்கு எது சம்மந்தமாக எதுவும் ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது என்கிட்ட ஆதாரம் எதுவும் இல்லை, நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி சொல்லிடுறாங்க. அந்த பக்கத்து வீரா ரொம்ப சந்தோஷமாக சிரிக்கும்போது அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா தீர்ப்பு சொல்கிறதுக்கு முன்னாடி ஆனந்தி வந்து நான் ஒரு 2 நிமிஷம் பேசணும் மேம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது ஏதோ தப்பாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி வீரா சொல்கிறாங்க. இந்த வழக்கில் வந்து ஆனந்தி வெற்றி பெறுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் promo முடிச்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஆனந்தி வந்து இப்போ வீராவை ஃபிசிக்கலாக வந்து அன்ஃபிட், அதாவது வந்து அவங்க வந்து ஒரு அதாவது உடம்பு சரியில்லாதவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.